السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் தோழர்கள் எங்காவது வெளியூருக்கு சென்றார்கள் என்று சொன்னால் நபியின் சன்னிதானத்துக்கு வருவார்கள். வந்து சொல்வார்கள், யார சொல்லலாம், நான் வெளியூருக்கு வியாபார ரீதியாக செல்ல இருக்கிறேன், அல்லது குடும்ப சொந்த பந்தங்களை பார்க்க செல்ல இருக்கிறேன். எந்த காரணத்துக்கு செல்கிறார்களோ அந்த காரணத்தை சொல்லிவிட்டு எங்களுடைய பயணத்திற்காக துவா செய்யுங்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, நாங்கள் பயணத்தை மேற்கொள்கிறோம், ஏதாவது எங்களுக்கு சொல்லித்தாருங்களே, உபதேசம் செய்யுங்களேன் என்று சொல்லி சஹாபாக்கள் கேட்கக்கூடிய பழக்கம் உண்டு. அப்படி கேட்ட சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சில செய்திகளை சொல்லியும் அனுப்புவார்கள். அப்படி ஒரு நாள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வெளியூருக்கு செல்ல இருக்கிற பொழுது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நான் வெளியூருக்கு செல்ல இருக்கிறேன், அவுசினி, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்களே என்று கேட்டுக்கொண்டார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை இந்நேரம் வணங்கிக் கொண்டே இருங்கள் என்று சொன்னார்கள். வெளியூருக்கு போற உபதேசம் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வை வணங்குங்க அப்படிங்கிறாங்க. இந்த வார்த்தை நம்ம எல்லோருக்கும் தான். சில பேர் என்ன செய்வோம்னா, உள்ளூரில் இருக்கும்போது தொழுவோம், வெளியூர் போயிட்டா தொழுவோங்கிற சிந்தனையே வராது. அது பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஊருக்கு போய் இறங்கினாலும் சரி, ஊரில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு என்ன செய்வாங்க, வணக்க வழிபாடு விட்டு விடுவார்கள். சல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்கள் ஊரில் இருந்தால் எப்படி வணங்குவீர்களோ அதுபோன்று வெளியூருக்கு செல்கிற பொழுதும் வணக்கத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பது மட்டுமல்ல, வணக்க வழிபாடுகளை அதிகமாக செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வலா துஷ்ரிக் பிஹி ஷைஆ, நீங்கள் சென்ற இடத்தில் இறைவனுக்கு இணை வைத்து விடாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லி முடிச்ச உடனே சாமி கேட்கிறாங்க, யார சொல்லுதா, இவ்வளவுதானா? இறைவனை வணங்க சொன்னீர்கள், இணை வைக்க வேண்டாம் என்று சொன்னீர்கள், இன்னும் ஏதாவது எனக்கு சொல்லிக் கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்லி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இதா அஸஅத ஃபஅஹ்சின், செல்லக்கூடிய இடங்களில் ஏதாவது தீமையான காரியத்தை செய்துவிட்டால் உடனடியாக நீ நல்லதை செய்து விடுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தீமை செய்கிறோம் அப்படின்னா நம்மை அறியாமல் இது வெளிப்பட்டு விடும். ஒருவர்கிட்ட முகம் சுளிக்கிறோம், அல்லது ஒருவருடைய பொருளை ஏதோ ஒன்று எடுத்துக் கொள்கிறோம், அல்லது ஒருவரை நாம் கடுமையாக பேசிவிட்டோம், இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக நிகழ்ந்துவிடும். நிகழ்ந்த பிறகு மூமினுக்கு மனசுக்குள்ள என்ன வரும், நம்ம பேசிட்டோமே, தப்பா நினைச்சிருப்பாரோ, வருத்தப்பட்டிருப்பாரோ அப்படிங்கிற சிந்தனை இருக்குமா இல்லையா? சல்லா சொல்றாங்க, ஒரு தீமையை நீங்கள் செய்துவிட்டால் உடனடியாக நீங்கள் நல்லதை செய்து விடுங்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் செய்த அந்த தீமையை அந்த நலவு அழித்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் சொல்றாங்க, ஒரு குற்றத்தை செய்தால் ஒரு ஒரு பாவம் தான். அப்படி என்றால் நீங்கள் உடனடியாக நன்மையான காரியங்கள் செய்கிற பொழுது ஒரு நன்மைக்கு அல்லாஹ் பத்து நன்மை எழுதுகிறார் என்கிற பொழுது, செய்த ஒரு குற்றத்திற்காக ஒரு நன்மை செய்கிற பொழுது அந்த குற்றம் என்கிற அந்த பாவத்தை இந்த நன்மை பாதுகாத்து விடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். மேலும் ஒரு சாமி கேட்டாங்க, யார சொல்லலாம், இன்னும் சொல்லுங்களேன் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இஸ்தகீம், நீ எந்த நலவை செய்தாலும் அதிலே நீ தொடர்படியாக இரு என்று சொல்லிவிட்டு, வல் துஹ்சின் ஹுலுகுக, நீ நல்ல குணத்தை கொண்டு நலவையே நாடு என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, செல்லுகிற இடத்திலும் கூட பாவம் நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்மை அறியாமல் நிகழ்ந்து விட்டால் உடனடியாக நன்மையை செய்துவிட வேண்டும். ஏன் என்று சொன்னால் அந்த நன்மையான காரியம் பாவத்தை அழித்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். எங்கு சென்றாலும் நல்ல குணத்தோடு யாரிடத்திலும் அணுகுங்கள். ஏன் என்று சொன்னால் நாளை மறுமையில் தொழு தொழுகின்ற தொழுகையை விட, பிடித்திருக்கிற நோன்பை விட, கொடுக்கும் சக்காத்தை விட, பிற நன்மையான காரியங்களை காரியங்கள் சுவனத்திற்கு கொண்டு செல்வதை விட நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல குணம்தான் நம்மை அதிகமான பேரை சொர்க்கத்தில் நுழைவிக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே வாழுகிற காலத்தில் நல்ல குணங்கள் எந்த அளவுக்கு நம்மிடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த குணத்தை கொண்டே பிறரிடத்தில் பழக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, அது மட்டுமல்ல, மேலும் அபூதர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உபதேசம் செய்தார்கள். ஊசிக பி தக்வல்லாஹ் ஃபீ சிர்ரி அம்ரிக வ அலானியதிக, நீ ரகசியமாக இருந்தாலும் சரி பரகசியமாக இருந்தாலும் சரி இறைவனை எல்லா நிலைகளிலும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எனக்கு உபதேசம் செய்தார்கள். செய்துவிட்டு மேலும் சொன்னார்கள், வைதா அசாத்த ஃபஅஹ்சின், நீ ஒரு தீமையான காரியத்தை செய்தால் உடனடியாக நீ நல்லதை செய்துவிடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், வலா தஸ்அலுன் அஹதன் ஷைஅன் வைன் சக்கத் சௌதக, நீ பயணிக்கிற பொழுது உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சாட்டை கீழே விழுந்துவிட்டாலும் கூட யாருக்கும் உதவி தேடாதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, பிறரிடத்தில் யாருக்கு நாம் உதவி கேட்கிறோமோ அப்பொழுது அல்லாஹ் மறுமை வாசலை திறந்து விடுகிறார். முடிந்த வரைக்கும் உங்களால் எந்த காரியத்தை செய்ய முடியுமோ அந்த காரியத்தை செய்ய வேண்டுமே தவிர உங்களால் செய்யக்கூடிய காரியத்தை இன்னொருத்தர் நீங்கள் தேவையாகிற பொழுது அது நல்ல செயலல்ல என்றதை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு மேலும் சொல்கிறார்கள், யாரின் அமானிதத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், அமானித மோசடி செய்ய வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மேலும் பெருமானார் சொன்னார்கள், இரண்டு பேருக்கு மத்தியில் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் தேவையில்லாமல் தலையிட்டு அவருக்கு மத்தியில் நீங்கள் நீதிபதியாக ஆக வேண்டாம் என்று சொன்னால், நீதமாக நடந்துவிட்டால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை நீதம் தவறி யாருக்கு அநீதம் விளைக்கிறாரோ, அநீ அநீதம் விளைக்கப்பட்டாரோ அவருக்கு பாதகமாக நீங்கள் தீர்ப்பு செய்துவிட்டால் அல்லாஹ்வின் குற்றவாளியின் கூண்டிலே நீங்கள் நிறுத்தப்படுவீர்கள். எனவே தேவையற்ற நிலையில் நீங்கள் இருவருக்கு மத்தியில் பஞ்சாயத்திற்கு செல்ல வேண்டாம் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான முஃமின்களே, இப்படி சொன்ன பொழுது அபூதர் கேட்கிறாங்க, யார் சொல்லலாம் எனக்கு ஏதாவது நல்ல மழை சொல்லித் தாருங்களே. அப்படி சொல்லி தந்தால் யுகர்ரிபு மினல் ஜன்னா, சொர்க்கத்தின் பக்கம் நெருக்கி வைக்குமே, அப்படிப்பட்ட நல்ல மழை சொல்லித் தாருங்கள், நரகத்தை விட்டு தூரமாக்குமே, அப்படிப்பட்ட நல்ல மழை சொல்லித் தாருங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், தீமையை செய்துவிட்டால் உடனே நல்லதை செய்ய என்று சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் நல் அமல் செய்கிற பொழுது பத்து மடங்கு நன்மை இருக்கிறது என்று சொன்ன பொழுது அந்த சஹாபி கேட்டார், யார் சொல்லலாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவும் நன்மையை தருமா என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஹிய அஹ்சனுல் ஹசனா, அதுதான் அமல்களில் சிறந்த அமல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இதிலிருந்து என்ன விளங்குது அப்படின்னா, ஒரு குற்றத்தை செய்துவிட்டால் உடனடியாக நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும். ஒருவேளை நம்ம நன்மையான காரியம் செய்யவிட்டாலும் கூட, செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னால் அந்த கலிமா நாம் செய்த குற்றத்தை அழித்துவிடும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எந்த உபதேசம் செய்தார்களோ, எந்த உபன்யாச உபன்யாசத்தை செய்தார்களோ அந்த உபன்யாசத்தை எடுத்து நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.